மனித வாழ்க்கையில் எது ரொம்ப முக்கியம்னா ஆரோக்கியம் மிக மிக முக்கியம். நல்லா இருந்துக்கிட்டு இருப்பாங்க, நல்ல புகழோடு இருப்பாங்க, ஆரோக்கிய குறைவுனால வாழ்க்கை முடிஞ்சு போகுது. இப்படி பலருக்கு வந்து ஆரோக்கியத்தை, உடல் ஆரோக்கியத்தை கவனிக்காதனாலே வாழ்க்கையில் பல சிக்கல்களை சந்திக்கிறாங்க. மிகப்பெரிய மனிதர்களை நான் பார்க்குறேன், செல்வந்தர்களை பார்க்கிறேன். அப்போ செல்வம் சேர்க்கிறது மட்டும்தான் வாழ்க்கையில் முக்கியம்னு இல்லை. உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனேன்னு திருமூலர் சொல்கிறார். அப்போ நம்ம ஹெல்த்துக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். இதுக்கு தெய்வ வழிபாடு என்ன செய்வது அப்படின்னா, நீங்கள் மிக முக்கியமாக செய்ய வேண்டியது, ஒரு ஜாதகத்தை கொண்டு போய் ஜோதிடத்தை காட்டுறோம், நமக்கு உடம்பு சரியில்லை, இந்த திசை இந்த புத்தி நடக்குது, இதுக்குள்ள பரிகாரத்தை செய்யுங்க அப்படின்னு சொல்கிறார். ஆனால் நம்ம நேயர்களுக்காக நம்ம ஒரு பொதுவான பரிகாரம் சொல்லலாம். என்ன திசை என்ன புத்தி நடந்தாலும் சரி, இவங்களுக்கு ஒரு ஹெல்த் இஷ்யூ வருது, அது குணமாகணும் அப்படின்னா என்ன செய்யணும்னா, நவதானியங்கள் இருக்கு பாருங்க. ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு தானியம் சொல்கிறோம். அப்போ நவக்கிரகங்களுக்கு உரிய நவதானியங்கள், இந்த நவதானியத்தினால நம்ம வந்து ஒரு லட்டு செய்வது, நவதானியத்தினால புட்டு செய்வது, இதையெல்லாம் செய்து திருக்கோயில்களுக்கு சென்று வழிபாடு செய்து வரக்கூடிய பக்தர்களுக்கு அதை கொடுத்து வந்தால், நவதானிய புட்டோ நவதானிய லட்டுவோ கொடுத்து வந்தால் நமக்கு இருக்கக்கூடிய ஹெல்த் இஷ்யூ எல்லாம் முழுமையாக விலகுவதும், நல்ல மருத்துவ ஆலோசனை கிடைத்து நம்ம உடல் நலம் தேறுவதையும் கண்கூடாக பார்க்கலாம்.